Welcome to Note Class.
Hi friends, இன்றைக்கி என்ன டாபிக் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, TNPSCயில் உங்களுக்கு தமிழ் சிலபஸ் கொடுத்துருப்பாங்க. அதில் யூனிட் 7 அப்படிங்கிறதுல மொத்தம் 20 அறிஞர்கள் பற்றி கொடுத்துருப்பாங்க. இந்த யூனிட் 7 பார்த்தீங்கன்னா 10ஆம் வகுப்பு தரம் தான் உங்களுக்கு வந்து கேள்விகள் இடம்பெறும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. ஆனால் நம்ம 10ஆம் வகுப்பு தரம் வரை மட்டும் பார்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து கேள்விகள் வெளியில் போக சான்ஸ் இருக்குது. ஸோ நம்ம இப்போ ஒரு அறிஞர் எடுத்துக்கிட்டோன்னா அவங்கள பற்றி ஃபுல் டீட்டெயில் வந்து தெரிஞ்சுக்கணும். அப்படி நான் ஒரு ஒரு அறிஞர்கள் பற்றி உங்களுக்கு வீடியோ போஸ்ட் பண்ணுறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணுங்கள். பார்த்தீங்கன்னா உவேசா அவர்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு school book plus other source and government material மொத்தமாக என்னென்ன இருக்குது, அது மட்டும் இல்லாமல் இந்த உவேசா அவர்களை பற்றி TNPSCயில் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸில் என்னென்ன கேட்டிருந்தாங்க அப்படிங்கிறதும் உங்களுக்கு சைடில் நோட் பண்ணியிருப்பேன். சரி, இதை பார்த்தீங்கன்னா இயற்பெயர் அப்படிங்கிறது TNPSCயில் கேட்டிருந்தாங்க. இதே மாதிரி மோஸ்ட் ரிப்பீட்டடாக ஒரு கொஸ்டினை கேட்டிருக்காங்கன்னா நான் அதை மோஸ்ட் ரிப்பீட்டட் கொஸ்டின் அப்படிங்கிற மாதிரி நோட் பண்ணியிருப்பேன். இது வந்து என்னோடய ஓன் நோட்ஸ். ஸோ எனக்கு எப்படி நான் படிக்கிறதுக்கு எடுத்திருக்கேனோ அதே மாதிரி தான் உங்களுக்கு நான் கொடுக்குறேன். ஸோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது TNPSC ரிலேட்டடாக படிக்கிறாங்கன்னா நம்மளோட வீடியோ ஷேர் பண்ணுங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். உவேசா அப்படிங்கிறதோட ஃபுல் மீனிங் என்னன்னு பார்த்தீங்கன்னா உத்தமதானபுரத்து வேங்கட சுப்புவின் மகனார் சுவாமிநாதன் அப்படிங்கிற மாதிரி இந்த ஷார்ட் ஃபார்மோட மீனிங். ஓகேவா? இவரோட இயற்பெயர் என்ன? ஸோ அப்பா அம்மா அவருக்கு வச்ச பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா வேங்கட ரத்தினம். ஸோ வேங்கட ரத்தினம்னு அப்பா அம்மா வச்சுருக்காங்க. அது காலப்போக்கில் அவங்களோட ஆசிரியர் தான் சுவாமிநாதன் அப்படிங்கிற மாதிரி மாற்றிருப்பார். ஓகேவா? இவரோட இயற்பெயர் வேங்கட ரத்தினம். இவர் எப்போ பிறக்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா 19/2/1855 பிறந்திருப்பாங்க. 1855 பிறப்பு, 1942 இறந்திருப்பாங்க. ஓகேவா? எந்த இடத்துலனா திருக்கழுக்குன்றம் அப்படிங்கிற பிளேஸில் வந்து இவர் வந்து இயற்கை எழுதியிருப்பார். இவரோட பெற்றோர் யாருன்னு பார்த்தீங்கன்னா வேங்கட சுப்பையர், சரஸ்வதி அம்மாள். இவர் பிறந்த இடம் உத்தமதானபுரம், திருவாரூர் மாவட்டத்தில் இருக்குது. ஓகேவா? இவர் வந்து மொத்தம் நிறைய பேர்கிட்ட படிச்சிருப்பார். அவங்களோட டீட்டெயில் வந்து நம்ம பார்க்கலாம். இவரோட முதல் ஆசிரியர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சடகோப்பர். இவர் அரியலூர் மாவட்டத்தை சேர்ந்தவர். இவர் வந்து சுவாமிநாதன் அவர்களுக்கு வந்து தமிழ் மீது இருக்க ஆர்வத்தை வந்து உண்டாக்குனாரு அப்படின்னு தன்னோட சுயசரிதையான என் சரிதை அப்படிங்கிற உவேசா அவர்கள் எழுதின தன்னோட வாழ்க்கை வரலாறுல அவரே மென்ஷன் பண்ணியிருப்பார். எனக்கு வந்து தமிழ் ஆர்வம் உண்டாக யாருன்னு பார்த்தீங்கன்னா சடகோப்பர் அப்படிங்கிற மாதிரி அவரே மென்ஷன் பண்ணியிருப்பார். அதுக்கடுத்து இவர் கல்வி வந்து யார்கிட்ட கற்றுக்கிட்டாருன்னா மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார். ஓகேவா? இந்த மீனாட்சி சுந்தரனார் தான் சுவாமிநாதன் அப்படிங்கிற பேர் வந்து வச்சுருப்பாங்க. ஸோ வேங்கட ரத்தினம் அப்படிங்கிற பேரை சாமிநாதன் அப்படிங்கிற மாதிரி மாற்றினவர் யார்? மீனாட்சி சுந்தரம். ஸோ இது TNPSCயில் கேட்ட கொஸ்டின். அதே மாதிரி இயற்பெயர் என்ன, உவேசா அவர்களின் இயற்பெயர் என்ன அப்படிங்கிற மாதிரி TNPSCயில் கேட்டிருந்தாங்க.
அடுத்து இந்த கொஸ்டின், இது ரெண்டும் இப்படி நீங்கள் நோட் பண்ணி வச்சிட்டிங்கன்னா படிக்கும்போது இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து படிச்சுக்கலாம். ஓகேவா? அடுத்து இசை. சோமசுந்தர பாரதியார் அவர்கள்ட்ட இவர் வந்து உவேசா அவர்கள் இசை கற்றுக்கிட்டாரு. சங்க இலக்கியம் யார்கிட்ட கற்றுக்கிட்டாங்க? சேலம் ராமசாமி. இவங்க 4 பேரும் தான் உவேசா அவர்களின் ஆசிரியர்கள். ஓகேவா? இவரோட நண்பர் பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா தியாகராஜர். இவர் கட்டின வீட்டுக்கு அவரோட நண்பர் பெயரான தியாகராஜர் அப்படின்னு பேர் வச்சிடுறாரு. தியாகராஜர் இல்லம் அப்படிங்கிற மாதிரி பேர் வைக்கிறாங்க. உவேசா அவர்களின் சிறப்பு பெயர்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா தமிழ் தாத்தா. இந்த தமிழ் தாத்தா அப்படிங்கிற பேரை யார் இவருக்கு கொடுத்தாருன்னா கல்கி ரா கிருஷ்ணமூர்த்தி அவர்கள். தமிழ் தாத்தா அப்படிங்கிற பெயரை உவேசா அவர்களுக்கு வழங்கியது யார்? கல்கி ரா கிருஷ்ணமூர்த்தி அவர்கள். ஸோ இது TNPSCயில் கேட்ட கொஸ்டின், நோட் பண்ணிக்கோங்க. இது மோஸ்ட் ரிப்பீட்டட் கொஸ்டின். அடுத்து பார்த்தீங்கன்னா மகா மகோபாத்தியாயா அப்படிங்கிற பட்டத்தை யார் கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1906 சென்னை மாகாணத்தை சேர்ந்தவங்க கொடுக்குறாங்க. அப்போதைய ஆங்கில அரசு சென்னை மாகாணத்தை ஆட்சி பண்ணிக்கிட்டு இருந்துச்சு இல்லையா, அவங்க வந்து கொடுக்குறாங்க உவேசா அவர்களுக்கு. அதுக்கடுத்து திராவிட வித்யா பூஷணம் அப்படின்னு 1917 பாரத தர்ம மகா மண்டலத்தார் அப்படிங்கிறவங்க கொடுக்குறாங்க. அதுக்கடுத்து தாக்ஷ்ணாத்தியா கலாநிதி அப்படிங்கிறத 1925 சங்கராச்சாரியார் அவர்கள் வழங்குறாங்க. குடந்தை நகர் கலைஞர் அப்படின்னு யார் சொல்கிறா? பாரதியார் அவர்கள் பாடுறாங்க. ஸோ குடந்தை நகர் கலைஞர் உவேசா அப்படின்னு கூறினது பாரதியார் அவர்கள். பதிப்புத்துறை வேந்தர் அப்படின்னு அழைக்கப்படுகிறார். பதிப்புத்துறையின் வேந்தர். புலமை பெருங்கடல். புலமை பெருங்கடல் அப்படிங்கிறதும் TNPSC question தான். அதுக்கடுத்து மீண்டும் தமிழ்நாட்டில் சங்கத்தமிழ் மனத்தினை பரப்பியவர் அப்படின்னு இவரை யார் கூறுறாங்கன்னா கீவா அவர்கள். மீண்டும் தமிழ்நாட்டில் சங்க தமிழ் மனத்தினை பரப்பியவர் உவேசாப்பா அப்படின்னு சொன்னது யாரு? கீவா அவர்கள் கூறியிருக்காங்க. ஓகேவா? அடுத்து செல்லின் வாயில் சென்ற தமிழ் தாயை மீட்டு காத்தவர் யாரு? உவேசா அவர்கள். செல்லின் வாயில் சென்ற தமிழ் தாயை மீட்டு காத்தவர் யாரு? உவேசா அவர்கள். பழந்தமிழ் இலக்கியங்களை தேடி தேடி அச்சில் பதிப்பித்தவர் யாரு? உவேசா அவர்கள். அதுக்கடுத்து கல்வி பணி. ஸோ இவரோட சிறப்பு பெயர்கள் பார்த்தோம். அடுத்து பார்த்தீங்கன்னா இவரோட கல்வி பணி. இவர் ஃபஸ்ட்டு கும்பகோணம் காலேஜில் ஒர்க் பண்ணுறாரு, தமிழ் டீச்சராக ஒர்க் பண்ணுறாரு. அதுக்கடுத்து சென்னை மாநில கல்லூரியில் தமிழ் டீச்சராக ஒர்க் பண்ணுறாரு. ஃபஸ்ட்டு காலேஜ், எந்த காலேஜ்? கும்பகோணம் காலேஜ். செகண்ட் எங்கே? சென்னை மாநில கல்லூரி. மூணாவது எங்கே வேலை பார்க்குறாரு? சிதம்பரம் மீனாட்சி தமிழ் கல்லூரியில் முதல்வராக ஆகிறாரு. ஓகேவா?
அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இவர் தமிழுக்கு ஆற்றிய தொண்டு என்னன்னு பார்க்கலாம். உவேசா அவர்களை பதிப்பு துறையில் ஈடுபட வைத்தவர் யாரு? சேலம் ராமசுவாமி அவர்கள். ஸோ ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன் இல்லையா, இவருக்கு சங்க இலக்கியம் அப்படிங்கிறத சொல்லி கொடுத்த ஆசிரியர் யார்? சேலம் ராமசுவாமி அவர்கள். நம்ம பார்த்தோம் இல்லையா, சங்க இலக்கியம் சொல்லி கொடுத்த ஆசிரியர் சேலம் ராமசுவாமி அவர்கள். அவங்க தான் உவேசா அவர்களை பதிப்புத்துறைவர் ஈடுபட வைத்தவர் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. தமிழ் பதிப்புத்துறையில் முதல் முதலாக முனைவர் பட்டம் பெற்றவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா உவேசா அவர்கள். ஸோ பதிப்புத்துறையில் ஒருத்தர் முனைவர் பட்டம் பெற்றது இதுவே முதல். ஓலைச்சுவடி எடுத்த இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் கொடுமுடி. ஸோ அங்கங்கே சிதறி கிடக்கிற ஓலைச்சுவடிகள் எல்லாம் ஒன்று சேர்ந்து இது நம்ம தமிழர்களோடது, அதில் வந்து நிறைய விஷயங்கள் இருக்குது, இது யாருக்குமே தெரியலையே அப்படின்னு போய் ஈரோட்டில் ஒரு வீட்டில் கேட்பார். அவர் வந்து இந்த நூல்கள்லாம் வேணும், ரொம்ப முக்கியம், நம்ம தமிழுக்கு இதுதான் சான்று அப்படிங்கிற மாதிரி. ஆனால் அங்கே இருக்கவங்க இல்லை இல்லை நாங்கள் ஆற்றுல விடணும், உனக்கெல்லாம் தர முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுவாங்க. அவங்களும் ஆற்றுல அடுத்த நாள் விட்டுருவாங்க. அப்போ அந்த ஆற்றுல விட்ட ஓலைச்சுவடியை மறைந்திருந்து அவங்க போனதுக்கப்புறம் அதை எடுத்துருவார். கொடுமுடி அப்படிங்கிற இடத்துல ஓலைச்சுவடிகளை எடுத்திருப்பார். ஓகேவா? அதுக்கடுத்து இலக்கிய தொண்டு. இதற்கு முன்னாடி 1937 சென்னை இலக்கிய மாநாடுல காந்தி அவர்கள் கலந்திருப்பாங்க. அந்த இலக்கிய மாநாட்டுக்கு வரவேற்பு குழு தலைவராக யார் இருந்திருப்பாங்கன்னா உவேசா அவர்கள். ஸோ வரவேற்பு குழு அப்படின்னா அவங்க தான் எல்லாரையும் வரவேற்பாங்க இல்லையா, ஸ்டேஜில் மைக்கில் பேசும்போது. அப்படி அதை பேசுகிறத பார்த்து காந்தியடிகள் என்ன சொல்கிறாங்கன்னா, இவர்கிட்ட நான் தமிழ் கற்றுக்கணும் அப்படிங்கிற ஆர்வம் வந்துச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு பதிப்பித்து வெளியிட்ட நூல் என்னன்னு பார்த்தீங்கன்னா நீலி இரட்டை மணிமாலை அப்படிங்கிற நூலை வந்து பதிப்பித்து வெளியிட்டிருப்பார். ஸோ இதுதான் காலத்தின் அடிப்படையில் இதுதான் முதல். 1874 இந்த நூலை வெளியிட்டிருப்பார். இரண்டாவதாக பதிப்பித்து வெளியிட்ட நூல் என்னென்னா வேணுவனலிங்கம் விசால சிறப்பு அப்படிங்கிறது 1878 பதிப்பித்து வெளியிட்டிருப்பாங்க. மூன்றாவதாக திருக்குடந்தை புராணம் அப்படிங்கிறதான் 1883 வெளியிட்டிருப்பாங்க. ஃபஸ்ட்டு பதிப்பித்து வெளியிட்ட காப்பியம் என்னன்னு பார்த்தீங்கன்னா சீவக சிந்தாமணி 1887 வெளியிட்டிருப்பாங்க. ஸோ வெளியிட்ட நூல் அப்படின்னு நார்மலாக கேட்டால் நீலி இரட்டை மணி மாலை ஃபஸ்ட்டு பதிப்பிட்ட காப்பியம் என்னன்னு கேட்டாங்கன்னா சீவக சிந்தாமணி. ஓகேவா? இந்த டிஃப்ரென்ஸ் பண்ணி படிச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு புறநானூறு பதிப்பித்து வெளியிட்ட ஆண்டு 1894. சிலப்பதிகாரம் சிலப்பதிகாரம் 1892, புறப்பொருள் வெண்பா மாலை 1895. ஸோ இந்த கொஸ்டின் TNPSC யில் உங்களுக்கு கேட்டிருக்காங்க. ஓகேவா? மணிமேகலை 1898, தமிழ் விடு தூது 1930. ஸோ இது மோஸ்ட் ரிப்பீட்டட் கொஸ்டின் TNPSC. அதுக்கு அடுத்து உவேசா அவர்கள் பதிப்பித்த மொத்த நூல்கள் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 87. ஆனால் புக்கில் இருக்க டேட்டா படி 80 தான் நம்மளுக்கு புக் டேட்டா கொடுத்துருக்காங்க. ஸோ ஆப்ஷனில் என்ன உங்களுக்கு இருக்கோ அதை வச்சு நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. சிலப்பதிகாரத்தில் 1, மணிமேகலை 1, சீவக சிந்தாமணி 1. ஸோ இது மூணையும் ஒரு ஆர்டராக வச்சுக்கோங்க. ஸோ நான் அதனால தான் அப்படியே 1 தனியாக 2 தனியான்னு உங்களுக்கு மெர்ஜ் பண்ணி எழுதியிருக்கேன். சிலப்பதிகாரம், மணிமேகலை, சீவக சிந்தாமணி இது மூணும் 1 1. இரட்டை மணிமாலை, மும்மணி கோவை அண்ட் பரணி இது மூணும் 2. அந்தாதி 3, தூது கோவை 6, எட்டு தொகை 8, உலா 9, 10 10, அதாவது 10 பாட்டு 10, 12 புராணம் 12, வெண்பா 13. அது இல்லாமல் இதர 4 இதர பிரபந்தங்கள் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க, அதில் 4. ஆக மொத்தம் 80 அப்படின்னு உங்களுக்கு ஸ்கூல் புக் டேட்டாவில் கொடுத்துருப்பாங்க. ஆனால் நம்ம இவரை பற்றி விக்கிபீடியாவில் பார்க்குறப்போ 87 நூல்கள் இவர் வெளியிட்டிருக்காரு, பதிப்பித்து அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கடுத்து இவர் பதிப்பித்த மொத்த சிற்றிலக்கியம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 35. குறிஞ்சிப்பாட்டு. ஸோ இது TNPSC யில் ரிப்பீட்டட் கொஸ்டின். குறிஞ்சிப்பாட்டு நூலை இயற்றியவர் கபிலர். இந்த குறிஞ்சிப்பாட்டு நூலில் மொத்தம் 99 வகையான பூக்களின் பெயர்கள் வந்து இடம்பெற்றிருக்கும். அதில் 96 பூக்களின் பெயர்கள் தான் கிளியராக இருக்கும். மீதி 3 பூக்கள் வந்து தெரியாது. உவேசா அவர்கள் சரி 3 தானே இல்லை நம்ம அச்சிட்டு வெளியிட்டுலாம் அப்படின்னு யோசிக்காமல் அந்த 3 பூ என்ன அப்படிங்கிறத தேடி ஆராய்ச்சி பண்ணி அந்த 3 பூவோட பேரையும் சேர்த்து 99 பூக்களின் பெயரையும் முழுமையாக கிடைச்சதுக்கு அப்புறம் தான் இந்த குறிஞ்சிப்பாட்டு அப்படிங்கிற நூலை அச்சில் பதித்தார் அப்படிங்கிற மாதிரி குறிப்பிடுறாங்க. ஸோ அவரோட வேலையில் அவர் எவ்வளோ சின்சியாரிட்டியாக இருக்கார் அப்படிங்கிறது தான் இந்த நூலுக்கான சான்று. ஓகேவா? அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா வாழ்க்கை வரலாறு என் சரிதம் அப்படிங்கிற டைட்டிலில் ஆனந்த விகடன் அப்படிங்கிற வார இதழில் வந்து இவர் வந்து எழுதுறாரு. ஸோ இந்த என் சரிதம் அப்படிங்கிறது TNPSC யில் அடிக்கடி கேட்குற கொஸ்டின். இது எப்படிலாம் உங்களுக்கு ஆப்ஷனில் கொடுக்கலான்னா என் சரிதம் கொடுக்கலாம், இல்லை தன் சரிதம் கொடுக்கலாம், இல்லை என் சரித்திரம் அப்படிங்கிற மாதிரியும் கொடுக்கலாம். ஸோ இந்த ஆனந்த விகடன் நூலில் இவர் தன்னோட வரலாறை எவ்வளோ வருடங்கள் எழுதினார்னா 1940லேருந்து 1942 வரையும் எழுதியிருப்பாங்க.
இலக்கிய கட்டுரைகள். இவர் எழுதிய இலக்கிய கட்டுரைகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா உயிர் மீட்சி. ஸோ உயிர் மீட்சி தலைப்பில் தொகுத்து வெளியிட்டிருப்பாங்க. இந்த கட்டுரையை எங்கே ஃபஸ்ட்டு டைம் சொற்பொழிவாற்றிருப்பார்னு பார்த்தீங்கன்னா சென்னை புரசைவாக்கம் சர் MCT Muthiah ஸ்கூலில் சொற்பொழிவு 20/7/1936 அப்போ இவர் வந்து இந்த உயிர் மீட்சி அப்படிங்கிற கட்டுரையை வந்து சொற்பொழிவாற்றிருப்பார். அதற்கு அடுத்து என்ன பண்ணுவாங்கன்னா இந்த உயிர் மீட்சி அப்படிங்கிற தலைப்பில் மொத்தமாக உங்களுக்கு நியூஸ் பேப்பரில் வந்தது எப்போன்னு பார்த்தீங்கன்னா 16/8/1936. ஓகேவா? சுதேசமித்ரன் அப்படிங்கிற வார இதழில் இந்த உயிர் மீட்சி அப்படிங்கிறது கட்டுரையாக வெளிவந்தது. புகழ்பெற்ற நூல்கள். உவேசா அவர்களின் புகழ்பெற்ற நூல்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா மீனாட்சி சுந்தரம் பிள்ளை சரித்திரம், புத்தர் சரித்திரம், புதியதும் பழையதும், கண்டதும் கேட்டதும், சங்கத்தமிழும் பிற்கால தமிழும், திருக்குறளும் திருவள்ளுவரும், மணிமேகலை வசனம், நினைவு மஞ்சரி, நல்லுரை கோவை, புலமை பெருங்கடல். அடுத்து கவிதை நூல்கள். ஸோ இவர் எழுதிய 2 கவிதை நூல்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா கயற்கண்ணி மாலை, தமிழ்பா மஞ்சரி. அடுத்து அரசு உவேசா அவர்களுக்கு செய்த சிறப்புகள் என்னென்னு பார்க்கலாம். அஞ்சல் தலை வெளியிட்டது, அதாவது உவேசா அவர்களுக்கு 5 ரூபாய் அஞ்சல் தலை வெளியிட்டது எப்போனா 2006ஆம் ஆண்டு. இது சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து இவருக்காக பண்ணது. டாக்டர் பட்டம் அப்படிங்கிறது சென்னை பல்கலைக்கழகம் உவேசா அவர்களுக்கு வழங்கியிருப்பாங்க 1932. அதற்கடுத்து இவரோட திருவுருவ சிலை, அதாவது முழு உருவ சிலை எங்கே அமைச்சிருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா சென்னை மாநில கல்லூரியில் வங்கக்கடல் நோக்கி இவரோட முழு உருவ சிலை வந்து வச்சிருப்பாங்க. அதுக்கடுத்து தமிழ்நாடு அரசு இவருக்கு நூலகம் அப்படிங்கிறத சென்னை பெசன்ட் நகரில் அமைச்சிருப்பாங்க 1942. ஸோ இது இப்போ நியூ புக்கில் திருவான்மியூர் அப்படிங்கிற மாதிரியும் இருக்குது. ஸோ உங்களுக்கு ஆப்ஷனில் என்ன இருக்கோ அதை போட்டுக்கலாம். அதுக்கடுத்து இவரோட நினைவு இல்லம் அவர் பிறந்து வளர்ந்த ஊரான உத்தமதானபுரத்திலேயே இவருக்கான நினைவு இல்லம் இருக்குது. இவரை பாராட்டிய 2 வெளிநாட்டு அறிஞர்கள் உங்களுக்கு ரிப்பீட்டடாக கேட்குற கொஸ்டின். அவங்க யாருன்னா ஜியு போப் அவர்கள் ஒன்று, இன்னொன்று சூலியல் வின்சோன் அவர்கள். ஸோ இவங்க சூலியன் வின்சோன் அவர்களை தான் மோஸ்ட் ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க. ஒரு 3 or 4 times வந்து உவேசா அவர்களை புகழ்ந்த வெளிநாட்டு அறிஞர் யாருன்னு கேட்டிருப்பாங்க. அதில் சூலியல் வின்சோன் அப்படிங்கிறவங்க தான் ஆப்ஷனில் கொடுத்துருப்பாங்க. ஸோ இது ரொம்ப இம்பார்ட்டன்ட், பார்த்துக்கோங்க. அதுக்கடுத்து இது பாருங்கள், கரண்ட் அஃபேர்ஸு ரொம்ப முக்கியம். அதையும் நம்ம இங்கேயே நோட் பண்ணி வச்சு படிச்சிட்டோம்னா நமக்கு மறக்காது. தமிழ் இலக்கிய மறுமலர்ச்சி நாள் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க உவேசா அவர்களின் பிறந்த நாள் அன்று. தமிழ் இலக்கிய மறுமலர்ச்சி நாள் 2025லேருந்து பிப்ரவரி 19ஆம் தேதியை தமிழ் இலக்கிய மறுமலர்ச்சி நாள் அப்படிங்கிற மாதிரி தமிழ்நாடு அரசு அறிவிச்சிருக்காங்க. ஓகேவா? அதுக்கடுத்து இது 12th புக்கில் இருக்கும். பரணி அப்படின்னா என்னன்னு உவேசா அவர்கள் ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறாங்க. பரணி என்ற நாள்மீன் காளியையும் யமனையும் தன் தெய்வமாக பெற்றது என்றும் அந்நாள் மீனால் வந்த பெயரே நாளுக்கும் பெயராக வந்தது அப்படின்னு கூறினது யாரு? உவேசா அவர்கள். ஓகேவா? அதற்கடுத்து பார்த்தீங்கன்னா இது 12th standard புக்கில் உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. உவேசா அவர்களை பற்றி ஒரு ஃபுல் டீட்டெயிலாக நிறைய கொடுத்துருப்பாங்க. உவேசா அவர்கள் என்னென்ன சொன்னாங்க அப்படிங்கிற மாதிரி. அதில் எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் என்னென்ன முக்கியமோ அதை மட்டும் நான் நோட் பண்ணியிருக்கேன். ஸோ உபத்தியாயர் அப்படின்னா யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆசிரியர். வேந்தான் அப்படின்னா ஃபஸ்ட்டு ஸ்கூலுக்கு வரவங்கள வேந்தான் அப்படிங்கிற பேரில் அழைக்கிறாங்க. மணல், அதாவது உவேசா அவர்கள் அந்த காலத்தில் பள்ளிக்கு செல்கிறவங்களா எப்படி அதை வந்து படித்தாங்க அப்படிங்கிறத சொல்கிறாங்க. ஸோ மணல் தான் அவங்களுக்கு ஸ்லேட்டாக இருந்தது, பனை தான் புத்தகமாக இருந்தது, எழுத்தாணி அப்படிங்கிறது பேனா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கடுத்து திண்ணைப்பள்ளி ஆசிரியர். திண்ணைப்பள்ளியில் சொல்லி கொடுக்குற ஆசிரியர்கள் அவங்கள்ட்ட படித்த மாணவர்கள் யாருங்கிற மாதிரி இது வந்து உங்களுக்கு கொச்சமுச்ச கொச்சமுச்சன்னு புக்கில் கொடுத்துருப்பாங்க 12th புக்கில். அதை வந்து நான் கிளியராக யார்கிட்ட யார் படித்தா அப்படிங்கிற மாதிரி நேராக எழுதியிருக்கேன். ஃபஸ்ட்டு வல்லம் குருசாமி அப்படிங்கிற ஆசிரியர்கிட்ட வேங்கடசாமி அப்படிங்கிறவங்க படிச்சிருப்பாங்க. ஓகேவா? இவர் சிலப்பதிகார உரையாசிரியர் தான் இந்த வேங்கடசாமி அவர்கள். இவர் வந்து யார்கிட்ட படிச்சிருக்காங்க? வல்லம் குருசாமி அவர்களின் திண்ணைப்பள்ளியில் படிச்சிருக்காங்க. அதுக்கடுத்து மகிபாலன் பட்டி நடேசனார் அப்படிங்கிறவங்க டீச்சர். இவங்கள்ட்ட படித்தவங்க வ சுப மாணிக்கம். இவர் யாருன்னா மதுரை பல்கலைக்கழக துணைவேந்தர். அதுக்கடுத்து திருநெல்வேலி தெற்கு தெரு கணபதியார் அப்படிங்கிறவங்கள்ட்ட சுப்பிரமணியனார் அப்படிங்கிறவர் 4 வருஷமாக படிச்சிருக்காரு. ஸோ 4 வருடம் திண்ணைப்பள்ளியில் படித்தவங்க யார்? சுப்பிரமணியனார். இவர் யாருன்னா மில்டனின் ஸ்வர்க்க நீக்கத்தை தமிழில் மொழிபெயர்த்தவரும் உயிரின மருத்துவருமான வெள்ளக்கால் அப்படிங்கிறவர் தான் இவர். ஓகேவா? அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இந்த இடம் மட்டும் நான் உங்களுக்கு மாற்றி எழுதிட்டேன். அதாவது இந்த பக்கம் ஸ்டூடெண்ட் நேம் வரணும், இந்த பக்கம் ஆசிரியர் நேம் வரணும். நான் அதை அப்படியே சேஞ்ச் பண்ணி எழுதிட்டேன். அதை மட்டும் நீங்கள் கரெக்ட் பண்ணிக்கோங்க. ஆசிரியர் யாருன்னு பார்த்தீங்கன்னா மௌனகுரு அவர்கள். இவர்கிட்ட படித்த மாணவர் யாருன்னா தமிழ் அறிஞருமான மா ராசமாணிக்கனார். ஓகேவா? கிருஷ்ணாபுரம் முத்துராம பாரதி அப்படிங்கிறவங்கள்ட்ட ஃப்ரீயாக கிளாஸ் எடுப்பார் இந்த கிருஷ்ணாபுரம் முத்துராம பாரதி. இவர்கிட்ட படித்த மாணவர் நற்றிணை உரையாசிரியர் பின்னத்தூர் நாராயண சுவாமி. இதுக்கடுத்து எட்டயபுரம் திண்ணைப்பள்ளி. ஸோ எட்டயபுரம் திண்ணைப்பள்ளியில் படித்தவங்க நாவலர் சோமசுந்தர பாரதியார். இவர் யார்? பாரதியாரோட ஃப்ரெண்டு. ஸோ இந்த சோமசுந்தர பாரதியாரும் பாரதியாரும் ஒரே நேரத்தில் எட்டயபுர அரசர்கிட்ட பாரதி அப்படிங்கிற பட்டம் வாங்கியிருப்பாங்க. அதுக்கடுத்து மன்றம் என்றால் அம்பலம் அப்படிங்கிற பொருள். ஸோ இது உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க, நோட் பண்ணிக்கோங்க.
அடுத்து ரொம்ப முக்கியமானது பாக்ஸில் கொடுத்துருப்பாங்க 12th ஸ்டாண்டர்டில். என்னென்னா வித்யாரம்பம் அப்படின்னா கல்வி தொடக்கம், வித்யாபியாசம் அப்படின்னா கல்வி பயிற்சி. ஸோ உங்களுக்கு TNPSCயில் 2 டைம் இந்த கொஸ்டின் கேட்டிருக்காங்க. வித்யாபியாசம் அப்படின்னா என்னென்னு கல்வி பயிற்சி. அக்ஷராபியாசம் அப்படின்னா எழுத்து பயிற்சி. கீழ்வாய் இலக்கம் அப்படின்னா பின்ன எண்ணின் கீழ்த்தொகை. அதாவது இப்போ ஒரு நம்பர் போடுறோம் 3/4னா இந்த இதோட நேம் தான் கீழ்வாய் இலக்கம்னு சொல்கிறாங்க, கீழே போடுறது. மேல்வாய் இலக்கம்னா இந்த நம்பரை சொல்கிறாங்க, பின்ன எண்ணின் மேல் தொகை. குழிமாற்று அப்படின்னா பெருக்கல் வாய்ப்பாடு. தாள பத்திரம் அப்படின்னா தாளை மடல். நவத்வீபம் அப்படின்னா வங்காளத்தின் ஒரு ஊர் அப்படிங்கிற மாதிரி குறிப்பிடுறாங்க. ஸோ இதோட அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். உவேசா அவர்களை பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ் நம்ம பார்த்தாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் அண்டு கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வீடியோ தேப்போ மீனாட்சி சுந்தரம் அவர்களை பற்றி நம்ம பார்க்கலாம். Thank you.